இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள், விளைவுகள் எப்படி இருக்கிறது?
உண்மையிலே சொல்வதா போக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட நேரம் ஒரு போர் நடந்தது. அந்த போரிலே இஸ்ரேல் அரபு நாடுகளிடமிருந்து எதிர்கொண்ட இராணுவ தாக்குதலை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இன்னொரு ரெண்டாவது அரபு இஸ்ரேல் யுத்தம், அறுபத்தி ஏழாம் ஆண்டு மூணாவது அரபு இஸ்ரேல் யுத்தம், எழுபத்தி மூணாம் ஆண்டு நாலாவது அரபு இஸ்ரேல் யுத்தம். இந்த நாலு அரபு இஸ்ரேல் யுத்தங்களில் இருந்தும் எந்த ஒரு அரபு நாட்டில் இருந்தும் இப்படி பயங்கரமான ஒரு ஏவுகணை பல்லாயிரம் கிலோமீட்டரை தாண்டி வந்து தங்களுடைய தலைநகரில் உள்ள இராணுவ தலைமையகத்தை அப்படியே உடைத்து சரிக்கின்ற ஒரு அட்டக்கை இஸ்ரேல் எதிர்கொள்ளவே இல்லை. இஸ்ரேலியர்களும் நெட்டன்யாகுவும் அவருடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காண்ட் அவர்களும் கான் காண்ட்டும் அவர் சொல்கிறார் என்றால், நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் மிசைலை ஏவினால் நாங்கள் தெஹ்ரான் எரியும் என்று அவர் சொல்கிறார். இதெல்லாம் வந்து இது ஒரு ஒரு வோ சைக்காலஜி என்று சொல்லுவோம். அதாவது அவர்களுக்கு கடுமையான சைக்காலஜிக்கல் புளோ ஏற்பட்டு விட்டது, அதான் உண்மை.
ம்
ஏனால் அவர்கள் தனித்து போராடுவதாக இருந்தால் ஏன் அமெரிக்காவை இன்றைய தினம் இஸ்ரேலிய அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அமெரிக்காவுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறது, உடனடியாக நீங்கள் இந்த போரில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாகணும். நான் கேட்கின்றேன், உங்களுக்கு மத்திய கிழக்கில் இஸ்ரேலுடனான இராணுவ சமநிலை இருக்கும் என்றால் நீங்கள் வாய்ச்சவாடல் சொல்வது போ செய்வது போல ஈரானுக்கு சமாந்தரமான இராணுவ பலமும் டெக்னாலஜியும் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் தனித்து போராடலுமே, அமெரிக்காவை உதவி கலைக்கிறீர்கள்.
ம்
இது தெளிவாக காண்பிக்கின்றது சைக்காலஜிக்கலி ஒரு பெரிய ப்ளோ ஒன்று ஈரா இஸ்ரேலிய தலைவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ டெல் அவிவிலே நேற்று நடந்த தாக்குதல் பயங்கரமானது. ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை ஆறு உயரமான பெரும் கட்டடங்களை அப்படியே கீழே சரித்திருக்கின்றது. இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டு தாக்குதலுக்கு முன்னாடி பிரச்சனை என்னென்னு கேட்டால், இஸ்ரேலுடைய அந்த தாக்குதல்கள் எல்லாம் நூறு வீதம் குறிபார்த்து அவர்கள் தாக்குகிறார்கள். அதுக்கு பிரதானமான காரணம் ஈராக்கில் உள்ள இராணுவ அமெரிக்காவுடைய ஏஆ பேஸ் அவர்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஈரானுக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்பதனால் அவர்கள் குறிவைக்கிறார்கள். இப்போ அதாவது இஸ்ரேலுடைய பென்டகன் இஸ்ரேலுடைய பென்டகன் என்று வர்ணிக்கப்பட்ட ஒரு பில்டிங்கை தான் அவர்கள் முதல் நாளில் தாக்கி அளித்தார்கள்.
கண்ணு கட்டி.